Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் இஸ்ரேல் ஒரு சரணாகதி அடையும் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் லெபனானின் மீது கை வைத்தோம், ஏன் ஹிஸ்புல்லாவை தாக்கினோம், ஹிஸ்புல்லாவை தாக்கி மிகப்பெரிய தவறுகளை செய்துவிட்டோம் என்று நெத்தன்யாகு கவலைப்பட்டுக் கொண்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. தற்போது லெபனான் போர் முனையில் இஸ்ரேலிய வீரர்கள் கூட்டம் கூட்டமாக செத்து கொண்டிருப்பதனால பல வாரங்களாக முனைந்தும் முனைந்தும் இஸ்ரேலுடைய அந்த படைகளால லெபனானுடைய எந்த பகுதியையும் பிடிக்க முடியாத நிலையில, லெபனான் மீது வான்வெளி தாக்குதல்களை மட்டுமே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிலையில தற்போது இஸ்ரேல் இராணுவத்திற்கு இராணுவ பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் இராணுவ வீரர்களாவது அவர்களுக்கு லெபனான் போர் முனைக்கு தேவைப்படுகிறார்கள். இந்த லெபனான் போர் முனைக்கு பத்தாயிரம் இராணுவ வீரர்களை எப்படி கொண்டு வருவது என்று அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். காசாவில் இருக்கக்கூடிய படைகளை லெபனானை நோக்கி திருப்பினால் காசாவை ஏற்கனவே இழந்து விட்டார்கள். ஒரு ஐந்து பத்து பெர்சன்ட் இருக்கக்கூடிய அந்த ஆதிக்கமும் கூட அந்த காசாவிலிருந்து படைகளை லெபனான் முனைக்கு திருப்பினால் முழு காசாவும் என்ன செஞ்சிடும், முழுமையாக போராளிகளுடைய கட்டுப்பாட்டிற்கு முழுமையாக சென்றுவிடும் என்ற நடுக்கத்தினால, அச்சத்தினால காசாவிலிருந்து படைகளை லெபனானுக்கு திருப்புவதற்கு யோசிக்கிறது இஸ்ரேல். அது நடைமுறை சாத்தியமற்றது என்று நினைக்கிறது இஸ்ரேல். அதே சமயத்துல இந்த புதிதாக ஆட்களை சேர்ப்பதற்கு முயன்றால் அவர்களிலேயும் பலர்கள் செய்றாங்க, இஸ்ரேல் இராணுவத்தில் சேருவதற்கு யூதர்களே தயார் நிலையில் இல்லாமல் இருக்கிறார் இருக்கிறார்கள். அதுல குறி குறிப்பாக ஒரு பழமைவாத கூட்டம் ஹெர்டிம் யூதர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இராணுவ சேவை ஆற்ற மாட்டார்கள். அவர்களில் ஒரு ஏழாயிரம் பேரை பத்தாயிரம் பேரை பிடித்து எங்க லெபனான் போர் முனைக்கு கொண்டு வரலாம் என்று அந்த போர் அமைச்சகம் போர் அமைச்சகத்திற்கு பொறுப்பு வகிக்கக்கூடிய அமைச்சர் இஸ்ரேலிய பிரதமர் நெத்தனியாகுக்கு என்ன செய்கிறாரு, ஒரு ஐடியாவை ஆலோசனையை சொல்கிறார். நெத்தனியாகு சொல்கிறான், அவர்கள் ஏற்கனவே எனக்கு எதிராக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள், வீதிகளில் அவர்களுடைய போராட்டம் தொடர்கிறது. இந்த நிலையில அங்கிருந்து பத்தாயிரம் பேரை பிடித்துக் கொண்டு லெபனான் முனையில் கொண்டு நிறுத்தினால் மேலும் அவர்களுக்கும் எனக்கும் இடையே உண்டான விரிசல்கள் அதிகமாகிவிடும், அவர்களுக்கும் எனக்கும் இடையே உண்டான மோதல்கள் அதிகரித்துவிடும். எனவே அதை என்ன செய்யணும், அதை விட்டுவிடுங்கள். மாறாக லெபனான் போர் முனையில எதையாவது விட்டு கொடுத்து நாம் போரை முடிப்பதற்கு முயற்சி செய்வோம், போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வர கொண்டு வருவதற்குரிய வாய்ப்புகளை தேடுவோம் என்று நெத்தன்யாகுவே இஸ்ரேலிய அமைச்சகத்திற்கு, அந்த போர் அமைச்சகத்திற்கு சொல்லி இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடிகிறது. இப்படி நெத்தன்யாகு மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல இருந்து கொண்டிருக்கிறார். லெபனானின் மீது ஏன் கை வைத்தோம், ஹிஸ்புல்லாக்களை ஏன் உசுப்பி விட்டோம் என்ற ஒரு நிலையில் அவர் என்ன செய்கிறார், தத்தளித்துக் கொண்டிருக்கிறார். அவர் நெத்தன்யாகுக்கு எதிராக உள்நாட்டிலே மட்டுமில்லாமல் அவருடைய பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அவருடைய சொந்த கட்சி உறுப்பினர்கள், லிக்குட் கட்சி உறுப்பினர்களே அந்த நெத்தன்யாகுக்கு எதிராக பாயக்கூடிய நிலை இருக்கிறது. பாராளுமன்றத்திலே நெத்தன்யாகுவை அமர வைத்துவிட்டு அவருடைய முகத்துக்கு நேராக நாக்கை பிடுங்குகிற விதத்தில் நீ யூதர்களை அழிக்க வந்த அழிக்க வந்த ஷைத்தான், யூத தேசத்தை அழிக்க வந்த ஷைத்தான் என்று யாருக்கு நெத்தன்யாகுவை நேருக்கு நேராக பாராளுமன்றத்திலே அதனுடைய அந்த இவனுடைய கட்சியை சேர்ந்தவர்களே காரி துப்பக்கூடிய காட்சிகள் செய்கிறது, செய்திகளாக வெளிவருகிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் பனிரெண்டாயிரம் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை நாங்கள் தயார் செய்து வைத்துள்ளதாகவும் இவைகள் இஸ்ரேலே சில நொடிகளில் அழித்து விடுவதற்கு போதுமானதாகவும் இருக்கிறது என்று அந்த ஹிஸ்புல்லா வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பு சொல்கிறது. அது மாதிரி இஸ்ரேலிய ஊடகம் ஒன்று வெளியிட்ட ஒரு செய்தியில சிசேரியாவில, சிசேரியானாக்கா அந்த நெத்தன்யாகுனுடைய வீடு இருக்கக்கூடிய இடம் சிசேரியா, இது மிக பாதுகாப்பு நிறைந்த இடம். இந்த பாதுகாப்பு நிறைந்த இடங்கள்ல அவ்வளவு எளிதில் செய்ய முடியாது. அங்கே சென்று சில நாச வேலைகளையோ தாக்குதல்களையோ அரங்கேற்றி விட முடியாது. அவ்வளவு பாதுகாப்பு அதிகம் இருக்கக்கூடிய பகுதியான சிசேரியாவில நெத்தன்யாகுனுடைய வீட்டுக்கு முன்னால சில சில தினங்களுக்கு முன்பு குண்டு வெடிப்புகள் நடைபெற்ற செய்தியை நாமே இதற்கு முந்தைய வீடியோல சொல்லியிருக்கிறோம். இந்த குண்டு வெடிப்பு அந்த குண்டு வெடிப்புகளை ஹமாஸ் அமைப்போ அல்லது இதர போராளி அமைப்புகளோ அல்லது ஹிஸ்புல்லாவோ ஹவுத்திகளோ என்ன செய்யல, நடத்தவில்லை. நெத்தன்யாகுனுடைய வீட்டுக்கு முன்னால் நடந்த அந்த குண்டுவெடிப்பு என்பது யூத மக்களால் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த குண்டுவெடிப்புக்கு பிறகு நடைபெற்ற விசாரணையில அது சம்பந்தமாக சிலர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படி கைது செய்யப்பட்டவர்கள் ஒருவர் யாருன்னாக்கா இஸ்ரேலுடைய கடற்படையினுடைய மூத்த தளபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடியவர், மூத்த அதிகாரிகளில் ஒருவராக இருக்கக்கூடியவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அப்ப இதை வைத்து நம்ம பார்க்கின்ற பொழுது இஸ்ரேல் அந்த நெத்தன்யாகுவிற்கு நாட்டிற்கு வெளியே மட்டுமல்ல, நாட்டிற்குள்ளேயே அவனுடைய சொந்த மக்களாலேயே அவன் எதிர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறான். சொந்த மக்களே அவனுக்கு எதிரான போராட்டங்களையும் குண்டுவெடிப்புகளையும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடிகிறது. ஆக வெளியே ஒரு சர்வதேச அளவில் பலகீனமாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் உள்நாட்டிலேயே அவன் என்ன செய்யறான், பலகீனமாக இருக்கிறான். அது மாதிரி ஜபாலியாவில் தற்போது என்ன செய்கிறது இஸ்ரேல் போர் செய்து கொண்டிருக்கிறதா, போர் என்ற பெயரில் அப்பாவிகளை அழித்துக் கொண்டிருக்கிறது, குழந்தைகளையும் பெண்களையும் அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். ஆனால் இப்படி நாற்பத்தி மூணாயிரத்திற்கும் அதிகமான உயிர்களை அந்த பலஸ்தீன மக்கள் பறிகொடுத்தும் கூட, ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோர் காயப்பட்டு விட்ட பிறகும் கூட, பத்தாயிரத்திற்கும் அதிகமானோர் என்ன ஆனார்கள் என்ற செய்தி இல்லாத நிலையிலும் கூட அந்த மக்கள் கடுமையான முறையில் என்ன செய்யறாங்க, போராடி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு எதிரான கடுமையான போரை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஜபாலியாவில பல தடவை சென்று தோற்று வந்த இஸ்ரேல் தற்போதும் ஜபாலியாவையும் அது அதை சுற்றியுள்ள பல பகுதிகளையும் குறிவைத்து இன அழிப்பை நடத்தி வருகிறது. இப்படி நடத்தி வரக்கூடிய இந்த ஜபாலியாவை பற்றி இஸ்ரேலுடைய ஒரு இது அந்த லிக்குட் கட்சி, அந்த நெதன்யாகுனுடைய கட்சியை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அமித் ஹாலேவி என்பவர் சொல்லும்போது சொல்லாரு, ஜபாலியா என்பது கிட்டத்தட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய புதிய புதைக்குழியாக இருக்கிறது. ஜபாலியா என்ற புதைக்குழியில இஸ்ரேலிய ராணுவம் புதைந்து கொண்டிருக்கிறது. கடந்த சில நாட்களில் மட்டும் இருபத்தி நாலுக்கும் அதிகமான அதிகாரிகளையும் வீரர்களையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இழந்திருக்கிறோம். இந்த இருபத்தி நாலுக்கும் மேற்பட்டது என்பது இஸ்ரேல் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கக்கூடிய செய்தி குறிப்பு. யார் சொல்ல நம்ம சொல்லல, அந்த இஸ்ரேலுடைய நெதன்யாகுடைய கட்சியை சேர்ந்த ஹமி ஹமீத் அலேவி என்பவர் செய்றாரு சொல்றாரு, நாம வந்து இருபத்தி நாலு பேர் அறிவிச்சோம்னாக்கா உண்மை அதிகாரப்பூர்வமாக இருபத்தி நாலு பேர் என்று அறிவிக்கப்பட்டால் உண்மை உண்மை என்னன்னாக்கா அதை விட பல மடங்கு இருக்கும் என்பதுதான் உண்மை. எனவே நம்ம ஏராளமான வீரர்களை தொடர்ந்து அந்த ஜபாலியா என்னும் புதைகுழியில புதைத்து வருகிறோம். இதை எத்தனை நாட்களுக்கு இந்த இழப்புகளை நாம் தாங்கிக் கொள்வது? இந்த இழப்புகளுக்கெல்லாம் நெதன்யாகு தான் காரணம். அவன் பதவி விலக வேண்டும், அவன் அந்த பதவிக்கு தகுதியானவன் இல்லை என்று அவனுடைய கட்சியைச் சேர்ந்த உறுப்பினரே சொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி அன்சாருல்லா ஹவுத்தி அமைப்பினுடைய ராணுவ அந்த செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய யஹ்யா சரியா நேற்று வெளியிட்டுள்ள ஒரு செய்தி குறிப்பில் அந்த செங்கடலில் ஒரு கப்பலை தாக்கி அழித்திருக்கக்கூடிய செய்தியை சொல்லிவிட்டு சொல்றாரு, இந்த தாக்குதல்கள் தொடரும். எவனாக இருந்தாலும், எவனுடைய கப்பல், இது அமெரிக்காவுடைய கப்பலாக இருந்தாலும் சரி, பிரிட்டனுடைய கப்பலாக இருந்தாலும் சரி, யூதனுடைய இந்த இஸ்ரேலுடைய கப்பலாக இருந்தாலும் சரி, இந்த இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய எந்த நாட்டுடைய எவ்வளவு பலமிக்க நாட்டுடைய கப்பலாக இருந்தாலும் சரி, காசாவிலும் லெபனானிலும் போர் ஓயாத வரையிலும், அந்த மக்களுக்கு நீதி கிடைக்காத வரையிலும் இந்த செங்கடல்ல இவர்களுடைய கப்பல்கள் ஏந்தி செல்வதற்கு, இவர்கள் கப்பல்கள் செல்வதற்கு நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். இன்று அளித்தது மாதிரி தொடர்ந்து இந்த அழிவுகளை அழிவுகளை நாங்கள் என்ன செய்வோம், நடத்தி கொண்டுதான் இருப்போம் என்று அந்த யஹ்யா சரியா என்ற ஹவுத்திகளுடைய செய்தி தொடர்பாளர் நேற்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இப்படி பல முனைகளிலும் இஸ்ரேல் செத்து மடிந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் தன்னுடைய பலத்தை இழந்து கொண்டிருக்கிறது. பென்குரியன் ஏர்போர்ட் என்பது இஸ்ரேலுடைய முக்கியமான ஒரு ஏர்போர்ட் ஆகும். அந்த பென்குரியன் ஏர்போர்ட் கிட்டத்தட்ட ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலால அடித்து தகர்க்கப்பட்டு விட்டதுனால, அது செயல்படாத ஒரு நிலைக்கு அது சென்று விட்டதுனால அந்த ஏர்போர்ட் ஏர்போர்ட்டை மூடி இருப்பதாக யாரு இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலுடைய பத்திரிகை ஹார்த்தஸ் வெளியிடக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் சொல்கிறது, இஸ்ரேலிய பிரதமர் இருக்கானா இல்லையா, இவனுக்கு நோக்கம் என்னன்னாக்கா தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக எத்தனை பேர் செத்தாலும் நமக்கு கவலை இல்லை, நமக்கு நம்முடைய பதவி வேண்டும். இந்த பதவி வெறியை ஒன்றுமே ஒன்றை மட்டுமே அடிப்படையாக கொண்டு அவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். பணைய கைதிகளை பற்றி யாருக்கு இல்லை, நெத்தனியாவுக்கு கவலை இல்லை. அவர்கள் வந்தாலும் மீண்டு வந்தாலும் சரி, அல்லது அங்கேயே செத்து மடித்தாலும் சரி, அது பற்றி நாங்கள் யோசிக்க மாட்டோம். அதில் அதற்கும் நெத்தனியாவுக்கும் தொடர்பு இல்லை. அவனுடைய பதவி அவனுக்கு முக்கியம். எனவே அவன் அந்த போரை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறான். இந்த வரக்கூடிய டிசம்பர் ஆறுல நெத்தனியாகுவின் மீது உண்டான சில வழக்குகளுக்கு தீர்ப்பு வருகிறது. அந்த நாட்கு அந்த டிசம்பர் ஆறுக்கு முன்னால இவன் என்ன செய்யணும், நீதிமன்றத்தில் சென்று தன்னுடைய தரப்பு நியாயங்களை சொல்லியாக வேண்டும். அவன் சொல்லா சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அந்த குறிப்பிட்ட நாளில இவனுக்கு எதிரான அந்த தீர்ப்பு வெளியிடப்படும் என்று ஜெருசலமில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில நெத்தனியாகு இப்ப என்ன சொல்றான்னாக்கா, அந்த நெத்தனியாகுவோட அந்த உள்நாட்டு உளவு உளவு அமைப்பிட்ட ஒரு சர்டிபிகேட் கேட்கிறான். ஏன்னா வந்து எங்கேயும் ஒரு மணி நேரத்துக்கு மேல இருக்க முடியாது, ஒரு மணி நேரத்துக்கு மேல ஒரு இடத்துல இருந்தாக்கா என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்ற ஒரு சர்டிபிகேட்டை நீங்க என்ன எனக்கு தரணும். இதை நான் கோர்ட்ல சமர்ப்பிச்சு ஒரு மணி நேரத்துக்கு அந்த விசா விசாரணைக்காக அல்லது என்ன செய்து விளக்கங்களுக்காக ஒரு மணி நேரம் நான் அந்த கோர்ட்டில் இருந்தேன்னாக்கா அந்த கோர்ட்டு தாக்கப்படக்கூடிய அபாயம் இருக்கிறது, அந்த கோர்ட்டில் அந்த அதனுடைய சுற்று வட்டாரங்கள் தாக்கப்படக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு முறை நான் இடத்தை மாற்றிக் கொண்டிருக்கிறேன் என்று ஒரு சர்டிபிகேட்டை யாற்ற அதனுடைய உள்நாட்டு உளவு அமைப்பு அமைப்பிட்ட இந்த இஸ்ரேல் பிரதமர் நெத்தனியாகு கேட்கக்கூடிய அளவிற்கு நிலைமை சென்றிருக்கிறது. அப்ப என்ன இல்லை, இஸ்ரேலுடைய பிரதமருக்கு இஸ்ரேல்ல பாதுகாப்பு இல்லை என்ற நிலை உருவாகி இருக்கிறது என்று யாரு இஸ்ரேலிய பிரதமரே சொல்றான். அப்ப அந்த அளவிற்கு அச்சம் படர்ந்த சூழல் அங்கு உருவாகி இருக்கிறது. அங்கு எல்லா எல்லா இடங்களும் ஹைஃபா அழிக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி பல நகரங்கள், முக்கிய நகரங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. டெல்லவிவை நோக்கி தொடர்ந்து ஏவுகணைகளும் ட்ரோன்களும் வந்து கொண்டிருக்கிறது. இதனால மிகப்பெரிய ஒரு அச்சம் நிறைந்த நிலையில்தான் இஸ்ரேலிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது ஒரு பாதுகாப்பு அமைச்சர் என்ன செய்தான், பதவி நீக்கம் செய்தான், அவனுக்கு எதிராக அவர் செயல்பட்டார் என்பதற்காக வேண்டி. தற்போது என்ன செய்யணும், அந்த சின்பத்தின் ஒரு உள்ள உள்நாட்டு உளவு உளவு அமைப்பு இருக்கு இல்லையா, அதனுடைய தலைவரும் இவனுக்கு எதிராக சில காய்களை நகர்த்தி வருவதனால அவரை பதவி நீக்கம் செய்வதற்கு என்ன வழி என்று நெத்தனியாகு யோசி யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடிகிறது. இந்த இஸ்ரேல் பல முனைகளிலிருந்து தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே எங்கிருந்து ஈராக்கிலிருந்து சில இலக்குகளை, இஸ்ரேல் இலக்குகளை நாங்கள் கச்சிதமாக துல்லியமாக தாக்கி அழித்தோம் என்று ஈரானிய ஈராக் போராளி அமைப்புகள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி செய்தி குறிப்பு சொல்கிறது. அது மாதிரி அந்த மேற்கு கரையில நூறு ஷம்ஸ் என்ற பகுதியில சராயல் குதுஸ் நடத்திய தாக்குதல்ல இஸ்ரேலிய ஆயுத படைகளுடைய ஆயுதங்கள் பெருமளவில் அழிக்கப்பட்ட செய்தியை சராயல் குதுஸ் என்ன செய்கிறது, வெளியிடுகிறது. அது மாதிரி கிரியாத் ஷமூனாவை நோக்கி ஐந்து ராக்கெட்டுகளை ஏவி அந்த பகுதியில் மிகுந்த சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம் என்ற செய்தியை ஹிஸ்புல்லா வெளியிடுகிறது. அது மாதிரி டெல்லவி உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட நகரங்கள் ஊர்களில் சைரன் ஒலிகள் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. அது மாதிரி ஜி இருபதனுடைய அந்த கூட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த கூட்டத்திலேயும் அந்த மக்கள் காசாவுடைய மக்களுக்கு நிவாரணங்களை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் இங்கு அந்த காசா லெபனானுடைய போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவதற்குரிய வாய்ப்புகளை ஆராய வேண்டும் என்றும் அந்த ஜி இருபது மாநாடுகளுடைய தீர்மானம் தெளிவுபடுத்துகிறது. அது மாதிரி பல்வேறு பதுங்கு குழிகளில் இஸ்ரேலியர்கள் பலர்கள் பதுங்கு குழிகளில் நுழைந்து அதற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைதான் இருக்கிறது. இப்படி பல்வேறு விதங்கள்ல இஸ்ரேல் தன்னுடைய தரையில தானே மண்ணை வாரி போட்டுக் கொண்டது போன்று அழிவினுடைய விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு செய்வோம், இன்ஷா அல்லாஹ் பகிர்வோம். இவை பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் மட்டும் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.